நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் நடந்த ஒரு சம்பவம். என்றைக்கும் பச்சை மரத்தில் ஆணி அடித்ததைப் போல உங்களுடைய உள்ளத்தில் பசுமையாக இந்த நபிமொழி இருக்க வேண்டும். மிகப்பெரிய கஷ்ட காலத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போருக்கு அழைப்பு விடுகிறார்கள். போர் செல்ல திரண்ட மக்கள் மஸ்ஜித் நபவியில் கூடினார்கள். அமர்ந்து கொண்டிருந்த மக்கள் மத்தியில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து நின்று ஒரு சில முன்னறிவிப்புகளை செய்தார்கள். முஸ்லிமில் வருகிற செய்தி, நாளைய தினம் நடக்கப் போகிற போரில் இப்பொழுது நான் தேர்வு செய்கிற ஒரு தளபதியின் மூலம் அல்லாஹ் வெற்றியை கொடுப்பான். ஒரு முன்னறிவிப்பு. நாளைய தினம் நடக்கக்கூடிய போரில் இப்பொழுது நான் தேர்வு செய்கிற அந்த தளபதியின் மூலம் அல்லாஹ் ஒரு வெற்றியை கொடுப்பான். இரண்டாவது, நான் தேர்வு செய்கிற அந்த மனிதர் யார் என்றால், அவரை அல்லாஹும் நேசித்து விட்டான், தூதராகிய நானும் நேசித்து விட்டேன். எவ்வளவு பெரிய பாக்கியம். மூன்றாவது ஒரு செய்தியை சொன்னார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவரும் அல்லாஹுவை நேசிக்கக்கூடியவர், அல்லாஹ்வுடைய ரசூலையும் நேசிக்கக்கூடியவர். மூன்று அறிவிப்புகளை செய்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், என்னுடைய வாழ்நாளில் எந்த பொறுப்புக்கும் நான் ஆசைப்பட்டது கிடையாது. என்றைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையை மஸ்ஜித் நபவியில் அமர்ந்து கொண்டிருக்கிற எங்களை பார்த்து சொன்னார்களோ, அன்றைக்கு மட்டும் நாளைய தினம் அல்லாஹ்வுடைய ரசூல் என்னை தேர்வு செய்ய வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். காரணம், நடக்கக்கூடிய போரில் என் தலைமையின் கீழ் வெற்றி கிடைக்க வேண்டும் என்கிற முன்னறிவிப்புக்காக வேண்டி அல்ல, அவரை அல்லாஹ் நேசித்து விட்டான் என்று சொன்னார்கள் பாருங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதில் ஒருவனாக நான் இருக்க வேண்டுமே என்பதற்காக வேண்டி அந்த நாள் நான் ஆசைப்பட்டேன். மறாவது நாள் மக்கள் எல்லாம் ஒன்று கூடினார்கள். நான் சபையினுடைய கடைசியிலே இருந்தேன். அல்லாஹ்வுடைய ரசூல் என்னுடைய பெயரை முன்மொழிய வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் தலையை உயர்த்தி உயர்த்தி காட்டினேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோரையும் பார்த்தார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் தேர்ந்தெடுக்க வேண்டிய நபர் அந்த சபையில் இல்லை என்பதை புரிந்தவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், எங்கே அலி என்று கேட்டார்கள். நான் எழுந்து சொன்னேன். உமர் அவர்கள் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அவருக்கு கண்ணிலே வருத்தம், கண்ணோயினால் பாதிக்கப்பட்டு வீட்டிலே இருக்கிறார், ஆகவே அவர் இந்த சபைக்கு வரவில்லை என்று சொன்னார். அழைத்து வாருங்கள் என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அழைத்து வரப்பட்டார்கள். அழைத்து வரப்பட்ட அந்த தோழரை பர்க்கத்திற்குரிய தன்னுடைய கரத்தை கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடவுகிறார்கள் முகத்தில்.
கண்ணோய் விலகியது, நோய் நிவாரணம் அடைந்தார். கையிலே கொடி கொடுக்கப்பட்டது. அந்த கையில் கொடி கொடுக்கப்பட்டவுடன் தான் மக்கள் புரிந்து கொண்டார்கள், அல்லாஹ் நேசித்த, தூதர் நேசித்த அன்பு தோழர் இந்த அலிதான் என்று மக்கள் எல்லாம் புரிந்து கொண்டார்கள். அந்த கொடியை கையிலே ஏந்தி அந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பள்ளிக்கு வெளியே வந்து நின்று கொண்டு, யா ரசூலல்லாஹ், நாளை தினம் நடக்க போகிற அந்த போரில் எனக்கு என்ன நீங்கள் கட்டளையிடுகிறீர்கள் என்று கேட்டார்கள் பாருங்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பதிலையும் சொன்னார்கள். அந்த பதில்தான் இந்த ஜம்மியத் அஹ்லில் குர்ஆன் வல் ஹதீஸினுடைய முக்கியமான அஜெண்டா. அல்லாஹ்வுடைய ரசூல் கேட்ட தோழருக்கு இப்படி ஒரு பதிலை சொன்னார்கள். நாளைய தினம் நடக்கக்கூடிய போரில் அணிகளை நீங்கள் சரி செய்துவிட்டு உங்களுடைய பார்வையில் படுகிற அந்த எதிரிகளை பார்த்து முதல் முதலில் நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு செய்தி உண்டு அலி அவர்களே. என்ன செய்தி யா ரசூலல்லாஹ்? அதுதான் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர யாரும் இல்லை என்றும், முஹம்மது அல்லாஹ்வுடைய ரசூல் என்றும் சாட்சி சொல்ல அந்த மக்களுக்கு நீங்கள் ஏகத்துவத்தின் பக்கம், இஸ்லாத்தின் பக்கம் போர்க்களமாக இருந்தாலும் முதல் முதலில் நீங்கள் அழைப்பு கொடுக்க வேண்டும். யா ரசூலல்லாஹ், அந்த அழைப்புக்கு பிறகு என் மீது என்ன கட்டளை நீங்கள் சுமத்துகிறீர்கள்? அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டால் போர் கிடையாது. அலி அவர்களே, நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், எதிரிகளை தாக்குவதும் நாம் எதிரிகளை தாக்குவதும் அவர்கள் நம்மை தாக்குவதும் அல்ல நம்முடைய நோக்கம். உங்களின் மூலம் ஒரு மனிதர் நேர்வழி கிடைத்தால், உங்களின் மூலம் ஒரு மனிதர் மினல் லுலுமாத்தி இலன் நூர், இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு வந்தால், உங்களின் மூலம் ஒரு மனிதர் இணை வைத்தலிலே இருந்து ஏகத்துவத்திற்கு வந்தால், உங்களின் மூலம் ஒரு மனிதன் படைத்த நாயனுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டால், உங்களின் மூலம் ஒரு மனிதன் அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் ஏற்றுக்கொண்டு இஸ்லாத்தை தன்னுடைய வாழ்வில் ஏற்றுக்கொண்டு நடந்தால் அதுதான் உங்களுக்கு உலகத்தை காட்டிலும் சிறந்தது என்று சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய ரசூல். அதுதான் இந்த மாநாட்டுடைய நோக்கம்.